அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி நாளை வரலாறு என்ற தலைப்பில் தினந்தோறும் Murasoli நாளிதழில் வர செய்தியை என்னோட யூடியூப் சேனல்ல பதிவு பண்ணிட்டு வரேன். அதன் தொடர்ச்சியாக இன்று செப்டம்பர் 28 திங்கட்கிழமை 2020 Murasoli நாளிதழில் என்ன செய்தி வந்திருக்குன்னு இப்ப பார்க்கலாம். வேளாண்மை சட்டங்கள் விவசாயிகளை கார்ப்பரேட் நிறுவனங்களிடம் ஒப்படைத்து அடிமைப்படுத்தும் மத்திய மாநில அரசுகளின் வஞ்சத்தை அம்பலப்படுத்த தமிழகமெங்கும் இன்று மாபெரும் ஆர்ப்பாட்டம். காஞ்சி தெற்கு மாவட்டத்தில் கழகத் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் பல்வேறு மாவட்டங்களில் அனைத்து கட்சி தலைவர்களும் பங்கேற்பு என்பது இன்றைய Murasoli யில முதல் பக்க செய்தி. பாஜக முன்னாள் தலைவர் முன்னாள் மத்திய அமைச்சர் ஜஸ்வந்த் சிங் அவர்கள் கடந்த 2014ஆம் ஆண்டு அவருடைய வீட்டில் தவறி விழுந்து அவர் தலையில் அடிபட்டது. அப்பொழுது டெல்லி ராணுவ மருத்துவமனையில சேர்க்கப்பட்டு கடந்த 6 ஆண்டுகளாக கோமா நிலையில் இருந்தார். கோமா நிலையிலிருந்து கடைசி வரை நினைவு திரும்பாமலே முன்னாள் அமைச்சர் ஜஸ்வந்த் சிங் அவர்கள் மறைந்திருக்க செய்தி Murasoli முதல் பக்கத்தில் வெளிவந்திருக்கு. விவசாயிகளுக்கு எதிரான 3 சட்டங்களையும் ஆதரித்த எடப்பாடியின் பச்சை துரோகம் கரூர் மாவட்ட கழக சார்பாக காணொலி காட்சி மூலமாக நேற்று நடைபெற்ற முப்பெரும் விழா பொதுக்கூட்டத்தில் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு. மற்ற மாவட்டங்களுக்கு வழிகாட்டும் செந்தில் பாலாஜி, அதாவது திமுகவில் இருக்கிற மாவட்ட செயலாளருக்கு திமுக நிர்வாகிகளுக்கு கோடு போட்ட ரோடு போடுற திறமை இருக்கு. அந்த அளவில் கரூர் மாவட்டத்துடைய பொறுப்பாளர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை காணொலி காட்சி மூலம் நடத்தியிருக்காரு. மற்ற மாவட்டங்களும் இது போல நடைபெறும் என கழக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. வேளாண் சட்டங்கள் அரசியலமைப்பு சட்டங்களுக்கு விரோதமானவை, காங்கிரஸ் மூத்த தலைவர் அபிஷேக் சிங்வி அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு. பெரியார் சிலையை அவமதித்தவர் மீது நடவடிக்கை எடுக்காதது ஏன் என கழக முதன்மைச் செயலாளர் கே. நேரு அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. திமுக ஆட்சி வரும்போது பெரியார் சிலையில இது மாதிரி அவமதிப்பு நடந்தா என்ன நடக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழக முதன்மைச் செயலாளர் கே. நேரு அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. திருச்சி இளாங்குளத்தில் தந்தை பெரியார் சிலை அவமதிப்பு, தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. முன்னாள் மத்திய அமைச்சர் ஜஸ்வந்த் சிங் மறைவுக்கு தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இரங்கல் தெரிவித்திருக்காரு. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி பகுதிகள் நிர்வாகிகளுக்கு கொரோனா தடுப்பு உபகரணங்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை கழக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருக்காரு. அதோட புகைப்படத்தை Murasoli 6ஆம் பக்கத்தில் வெளியிட்டிருக்காங்க. வேளாண் விரோத சட்டங்களும் கள்ள சந்தை கார்பரேட்டுகளும் என்ற தலைப்பில் விஜி கிருஷ்ணன் இணைச் செயலாளர், அகில இந்திய விவசாயிகள் சங்கத்துடைய இணைச் செயலாளர் விஜி கிருஷ்ணன் அவர்கள் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு.
மத்திய பாஜக அரசுக்கு கண்டனம். தமிழகம் உட்பட நாடு முழுவதும் வேளாண் சட்டத்திற்கு எதிராக போராட்டம். பஞ்சாப் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் ரயில் மறியல். 2021 மே மாதத்துக்கு பிறகு எங்கள் தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உலக தமிழ் மாநாடு நடத்தி தமிழ் மொழியை வளர்ப்போம் என உலக தமிழ் நாடாளுமன்றம் அமைப்பின் காணொலி கருத்தரங்கில் தயாநிதி மாறன் அவர்கள் பேசியிருக்காரு. திமுகவுடைய 15வது பொதுத் தேர்தல் கிளை கழக தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சேலம் கிழக்கு மாவட்டத்துடைய நிர்வாகிகளுடைய முழு விவரங்களும் கிட்டத்தட்ட 12 பக்கத்துக்கு Murasoli யில் வெளிவந்திருக்கு. காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட கழகத்துடைய சார்பாக இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்திற்கு வரும் கழக தலைவருக்கு ஒரு பக்கம் முழுதும் Murasoli யில ஒரு பக்கத்துக்கு முழுவதும் விளம்பரம் கொடுத்திருக்காங்க. அதே போல பல்வேறு நிர்வாகிகள் அவர்களும் கழக தலைவர்கள் காஞ்சி தெற்கு மாவட்டத்துக்கு வருவதற்காக Murasoli யில விளம்பரம் கொடுத்திருக்காங்க. சென்னை வடக்கு மாவட்ட கழகத்துறை சார்பாக காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி அவர்கள் விவசாய விரோத போக்குக்கு கண்டனம் தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்திருக்கிறதுக்காக ஒரு அரைப்பக்கம் விளம்பரம் சென்னை வடக்கு மாவட்ட சார்பாக கொடுத்திருக்காங்க. அதே போல சென்னை தெற்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பாக சென்னை தெற்கில் கலந்து கொண்டிருக்கும் மதிமுக பொதுச் செயலர் வைகோ அவர்களுக்காக ஒரு அரைப்பக்கம் விளம்பரம் வந்திருக்கு. Murasoli சில நினைவலைகள் தொடர்ந்து 47 நாட்களாக Murasoli வெளியே வந்துட்டு இருக்கு. இன்னையோட Murasoli முடியுது. நாளைக்கு Murasoli என்ன செய்தி வருது நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.